ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் சற்று நேரமே உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் நிகழப்போகின்றது. நீ எந்த மாற்றத்தை விரும்பி என்னிடம் கேட்டாயோ, என் வாழ்க்கை இவ்வாறு கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது அப்பா, எனக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தாருங்கள் அப்பா, இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கவில்லை, கஷ்டமாக இருக்கின்றது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேதனை வந்து கொண்டே இருக்கின்றது, என்னால் அதை சமாளிக்கவே முடியவில்லை. சந்தோஷமாக இருக்கும்படியான ஒரு மாற்றத்தை என்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அற்புதத்தால் நிகழ்த்துங்கள் அப்பா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் வேண்டி நின்றாய். அதனால்தான் என் பிள்ளையை நான் கண் திறந்து பார்த்து என்னுடைய பிள்ளையை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்ற முடிவை நான் எடுத்துவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றமாக நிகழப்போகின்றது. மாற்றத்தை கண்டு அஞ்சாதே தங்கமே, அது நிச்சயம் நல்ல மாற்றமாகவே இருக்கப் போகின்றது. நிச்சயம் நீ இந்த உலகை வெல்ல போகின்றாய். உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவுமே உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது. முயற்சியிலிருந்து பின்வாங்க தோணும் பொழுதெல்லாம் நீ பட்ட அவமானத்தை நினைத்துக்கொள். அதுவே உனக்குள் புதிய உத்வேகத்தை கொடுத்து உன்னை வெற்றியின் உச்சிக்கு அழைத்து செல்லும். நீ எந்த நிலையில் இருந்தாலும் பொய் சொல்லாதே, உண்மையை சொல்வதில் உறுதியாக இரு. உன்னுடைய நாவை பொய்யிலிருந்து தூய்மைப்படுத்தும்படி எல்லாம் வல்ல இறைவனிடம் கேள். அதன் பின் உன் வாழ்க்கை எவ்வாறு மாறுகிறது என நீயே ஆச்சரியப்படுவாய். பூவாக இருக்க நினைக்காதே, முட்களாக இருக்க நினை. காரணம், முட்கள் மட்டும்தான் தன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்க செய்கின்றது. உண்மையான மகிழ்ச்சி என்னவென்பதை இதுவரை உன்னுடைய வாழ்நாளில் பார்த்ததில்லை என்று கூறினாய் அல்லவா? இனிமேல் ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். ஒவ்வொரு சோதனைக்கு பின்பும் ஒரு நல்ல வாய்ப்பும் வாழ்க்கையும் ஒளிந்திருக்கின்றது என்பதை உணரப் போகின்றாய். அவசரப்படாதே, நான் உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகின்றேன். நீ என்னை பார்க்க முடியும். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் இந்த கிருஷ்ண காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே உன் முன் நிற்பேன். உன் ஆத்மஸ்வரூபமே நான் தான் தங்கமே. நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் என் செவிகளுக்கு வந்தடைந்துவிடும். நிச்சயம் அதை நான் நிறைவேற்றுவேன். பொறுமையோடு காத்திரு. உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் உன் அப்பா நிறைவேற்றி உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாறுதலை கொண்டு வந்து சேர்க்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.